ஓம் மகா கணபதியே போற்றி. சென்ற பதிவில் நம்ம கந்தர் அலங்காரம்னா என்ன, அதனால நமக்கு என்ன நன்மை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுட்டோம். இந்த பதிவுல கந்தர் அலங்காரத்திலிருந்து ஒரு நல்ல பாடல் பார்க்கலாம். இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிற பாடல் எண் பதிமூன்று. தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே, வைவைத்த வேற்படை வானவனே, மறவேன் உனை நான் ஐவர்க்கு இடம்பெற கால் இரண்டோட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையுமுன்னே வந்து காத்தருளே. தெய்வ திருமலை செங்கோடு, செங்கோடு திருச்செங்கோடு. அங்க முருகன் எப்படி இருக்கார்? செழும் சுடரா இருக்கார். அந்த மலைக்கு என்ன பேர்? தெய்வ திருமலை. இங்க நம்ம ஒரு விஷயம் ஒப்பிட்டு பார்க்கணும். முருகனோட மனைவிமார்கள் வள்ளி அம்மா, தேவயானி அம்மா. அவங்க முன்பிறவியில சுந்தரவல்லி, அமுதவல்லி பெருமாளோட பெண்கள், மகள்கள். ஆகவே பெருமாளுக்கு முருகன் மருமகன், பார்வதி தேவியோட அண்ணன் பெருமாள். ஆகவே பெருமாளுக்கு மைத்துனன் மச்சான் முருகன். அதாவது பெருமாளுக்கு மருமகனும் முருகன், மைத்துனனும் முருகன். அவர் எங்க இருக்காரு? திருப்பதியில இருக்காரு, வெங்கடாஜலபதியா. அந்த மலைக்கு என்ன பேரு? திருமலை. முருகன் இருக்கிற மலைக்கு என்ன பேரு? தெய்வ திருமலை. மாமனார் மிஞ்சிய மருமகன். மாமனாரோட மலைக்கு பேரு திருமலை, மச்சானோட மலைக்கு பேரு தெய்வ திருமலை. தமிழோட ஒரு பழமொழி இருக்கு, முருகனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை, மிளகுக்கு மிஞ்சிய மருத்துவம் இல்லை. இதை நம்ம ஒப்பிட்டு பார்த்துக்கணும். முருகன் கிட்ட என்ன இருக்கு? வை வைத்த வேற்படை வானவனே, நல்ல கூர்மையான வேற்படை கையில வச்சுட்டு இருக்கார். மறவேனுனை நான், அருணகிரி சொல்றார், நான் உங்களை மறக்கவே மாட்டேன், நீங்க எனக்கு ஒரு அருள் புரியணும். ஐவருக்கு இடம்பெற கால் இரண்டு ஒட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. இந்த வீடு நீங்க எனக்கு கொடுத்திருக்கீங்க, அதுக்கு ரெண்டு கால் கொடுத்திருக்கீங்க, ரெண்டு கை கொடுத்திருக்கீங்க, இந்த வீட்டுக்குள்ள அஞ்சு பேருக்கு இடம் கொடுத்திருக்கீங்க. யார் அந்த அஞ்சு பேரு? ஐம்புலன்கள், ஐம்பொறிகள், பஞ்சபூதங்கள், அதுக்கு இடம் கொடுத்திருக்கீங்க. ஒரு நாளைக்கு இந்த உயிர் இங்கிருந்து பிரிய போகுது. அப்ப இந்த வீடு என்ன ஆகும்? குலைஞ்சு போயிடும், உடைஞ்சு போயிடும். அது குலையறதுக்கு முன்னாடி நீங்க வந்து எனக்கு காத்தரணும், அருள் புரியணும். இதுதான் கேட்கிறார். சரி, இந்த மாதிரி பாட்டு பாடி நம்ம முருகனை வணங்கிட்டோம்னா அவர் வந்து காப்பாத்திடுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா காப்பாத்திடுவார். அதுக்கு நம்ம அருணகிரியோட வாழ்க்கை வரலாறே ஒரு உதாரணம் சொல்றேன், கேளுங்க. திருவண்ணாமலையில பிரபுதேவ மகாராஜன் ஒரு ராஜா இருந்தார். அவர் அவையில சம்பந்தாண்டான், காளியோட உபாசகன். அவனுக்கு பயங்கர பொறாமை அருணகிரி மேல. ராஜா கிட்ட சொல்றான், சூழ்ச்சி பண்ணி நான் பாட்டு பாடி காளியை வர வைக்கிறேன், அருணகிரிநாதனை பாட்டு பாடி முருகனை வர வைக்க சொல்லுங்க. சரி, ராஜாவும் தகுந்த மரியாதையோட அருணகிரிநாதரை கூட்டின்னு வர்றார். இந்த சம்பந்தாண்டான் எவ்வளவு முயற்சி பண்ணி காளியம்மா வரல. ஏன்னா அகங்காரம் தான் வரமாட்டாங்க, அன்பு வேணும் கடவுளை வர வைக்கணும்னா.
நம்ம அருணகிரிநாதர் பாட்டு பாடுறார். அதல சேட நாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அப்படிங்கிற பாட்டு பாடுறார். அவர் அங்க இருக்கிற கம்பத்துல கம்பத்து இளையனாரா மயில் மேல வந்து எல்லாருக்கும் காட்சி கொடுத்தார். இத பார்த்த இந்த ஒளியில ராஜாவோட கண்ணு போயிடுது. மறுபடியும் சம்பந்தாண்டா இன்னொரு சூழ்ச்சி பண்றான். தேவலோகம் போய் பாரிஜாத மலரை கொண்டு வந்தோம்னா உங்களோட கண் பார்வை சரியாயிடும், அருணகிரி அனுப்புங்க. சரி, அருணகிரிநாதர் அங்க இருக்கிற ஒரு கோபுரத்துல, கிளி கோபுரம் சொல்லுவோம், அந்த கோபுரம் தான், தன்னோட உடலை வச்சுட்டு உயிரை எடுத்து அப்போதைக்கே இறந்து போயிருந்த ஒரு கிளி உள்ள செலுத்தி கிளியா போறார். அவருக்கு இந்த கூடு விட்டு கூடு பாயிர வித்தையெல்லாம் தெரியும். கிளியா போய் பாரிஜாத மலரை கொண்டு வந்துடுறார். இதெல்லாம் நோட்டை விட்டு இருந்த சம்பந்தாண்டான் இன்னொரு சூழ்ச்சி பண்ணி இந்த உயிர் இல்லாம இருந்த உடம்பு எடுத்து காமிச்சு அருணகிரி இறந்தாச்சு அப்படின்னு சொல்லி எரிச்சுட்டாங்க உடம்ப. இப்ப உடம்பு இல்ல. அருணகிரி கொண்டு வந்தார் பாரிஜாத பாரிஜாத மலரை, கண் பார்வையில வந்துருச்சு. ஆனா உடம்பு இல்ல, அதனால கிளி உடம்புல இருக்க வேண்டியதாகி போச்சு. இதை நம்ம பாக்குறோம். பழனியில கூட ராஜ அலங்காரம் பண்ணுவாங்க முருகனுக்கு, அப்போ கையில கிளி வச்சுட்டு இருப்பார். இங்க ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன வேண்டினார்? வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. அவரோட வீடு மனுஷ ரூபத்துல இருந்த வீடு போச்சு, ஆனா கிளி ரூபத்துல ஒரு வீடு கொடுத்துட்டார். வீடு குலையறதுக்கு முன்னாடி வந்து முருகன் அவருக்கு காப்பாத்தி கொடுத்துட்டார். இதுதான் முருகனை வேண்டினோம்னா கண்டிப்பா நடக்கும். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். மன உறுதியோட மன ஒற்றுமையோட வணங்கணும். மறுபடியும் பாடலை பாடுறேன், கேளுங்க. தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே, வைவைத்த வேற்படைவானவனே, மறவேன் உனை நான் ஐவர்க்கு இடம்பெற கால் இரண்டோட்டி அதில் ரெண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், உங்களோட கருத்தை இந்த கமெண்ட் செக்ஷன்ல தயவு செய்து பதிவு பண்ணுங்க. அது எங்களுக்கு உதவியா இருக்கும். மேன்மேலும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்னு சொல்லி உதவியா இருக்கும். பதிவு பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, கருணைவேல் முருகனுக்கு அரோகரா, திருத்தணிகை வேலனுக்கு அரோகரா.